பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது. M C S cargo service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S cargo service. Swiss பள்ளிகளில் குழந்தைகள் எப்படி எப்போது வெளிநாட்டு மொழிகளை கற்க வேண்டும் என்பது குறித்த விவாதம் மீண்டும் வெடித்துள்ளது. கல்வியாளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் மொழி வல்லுநர்கள் வலுவான கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் குழந்தைகள் பொதுவாக மூன்றாம் வகுப்பான எட்டு வயதில் முதல் வெளிநாட்டு மொழியையும் ஐந்தாம் வகுப்பில் இரண்டாவது மொழியையும் கற்கத் தொடங்குகின்றனர். பெரும்பாலான மண்டலங்களில் ஆங்கிலம் முதலில் கற்பிக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து பிரெஞ்சு, ஜெர்மன் அல்லது இத்தாலியன் போன்ற இரண்டாவது தேசிய மொழி பிராந்தியத்தை பொறுத்தது. இருப்பினும் பல ஆசிரியர்கள் இந்த ஆரம்ப தொடக்கம் இளம் மாணவர்களுக்கு மிகவும் அதிகமாக உள்ளது என்று கருதுகின்றனர். இது இன்னும் தங்கள் தாய்மொழியில் தேர்ச்சி பெற்ற குழந்தைகள் மீது தேவையற்ற அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது என்று அவர்கள் வாதிடுகின்றனர். லிபரல் கட்சி இந்த கவலையை ஆதரிக்கிறது. பள்ளிகள் முதலில் மாணவர்களின் முதன்மை தேசிய மொழியின் மீதான கட்டுப்பாட்டை பலப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறுகிறது. மறுபுறம் சுவிட்சர்லாந்தின் தேசிய அடையாளத்தை பேணுவதற்கு ஆரம்பகால பன்மொழி கல்வி மிக முக்கியமானது என்று மொழி ஆதரவாளர்கள் நம்புகின்றனர். ஒரு தேசிய மொழியை விட ஆங்கிலத்துக்கு முன்னுரிமை அளிப்பது பன்மொழி நாட்டின் ஒற்றுமையை பலவீனப்படுத்தக்கூடும் என்று இருமொழி வாதத்துக்கான மன்றம் போன்ற குழுக்கள் எச்சரிக்கின்றன. வேறொரு தேசிய மொழியை கற்றுக்கொள்வது முதலில் வெவ்வேறு மொழி பகுதிகளுக்கிடையே பரஸ்பர புரிதலை மேம்படுத்தவும் கூட்டாட்சி அமைப்பை வலுப்படுத்தவும் உதவுகிறது என்று அவர்கள் வாதிடுகின்றனர். இரு தரப்பினரும் ஆழமாக பிளவுபட்டுள்ள நிலையில் இந்த பிரச்சினை கொள்கை வகுப்பாளர்களுக்கு வளர்ந்து வரும் கவலையாக மாறியுள்ளது. வெளிநாட்டு மொழி கற்பித்தலை தாமதப்படுத்த அல்லது குறைந்தபட்சம் ஆங்கிலத்துக்கு முன் தேசிய மொழிகளுக்கு கவனம் செலுத்த சீர்திருத்தங்கள் தேவை என்று சிலர் அழைப்பு விடுக்கின்றனர். உலகமயமாக்கப்பட்ட உலகில் ஆங்கிலத்தின் நடைமுறை மதிப்பை மற்றவர்கள் வலியுறுத்துகின்றனர். மேலும் அது இன்னும் பாடத்திட்டத்தில் ஒரு முக்கிய இடத்தை பெற தகுதியானது என்று நம்புகின்றனர். விவாதம் இன்னும் முடிவடையவில்லை. மேலும் இதன் விளைவு சுவிட்சர்லாந்து அதன் அடையாளம், கல்வி தேவைகள் மற்றும் எதிர்காலத்தில் சர்வதேச கண்ணோட்டத்தை எவ்வாறு சமநிலைப்படுத்துகிறது என்பதை வடிவமைக்கக்கூடும். சுவிட்சர்லாந்தில் கோடைகாலம் ஆரம்பமாகியுள்ளதால் பலர் தங்கள் வீடுகளை புதுப்பிப்பது பற்றி யோசிக்க தொடங்கியுள்ளனர். இருப்பினும் வாட் மாகாணத்தில் உள்ள அதிகாரிகள் குடியிருப்பாளர்களை எச்சரிக்கையாக இருக்குமாறு எச்சரிக்கின்றனர். குறிப்பாக போலியான வீட்டு பழுதுபார்ப்பு அல்லது வண்ணம் தீட்டும் சேவைகள் வழங்கப்படுவதால் இது தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோசடியாளர்கள் தங்களை சட்டபூர்வ தொழிலாளர்களாக காட்டிக்கொள்வதாக பல புகார்களை தொடர்ந்து வாட் தொழில் முனைவோர் கூட்டமைப்பு ஒரு பொது எச்சரிக்கையை வெளியிட்டது. இந்த நபர்கள் பெரும்பாலும் முன் அறிவிப்பு இல்லாமல் கதவுகளை தட்டுகிறார்கள். முகப்புகளை மீண்டும் வண்ணம் தீட்டவோ அல்லது சிறிய பழுதுபார்ப்புகளை மேற்கொள்ளவோ முன்வருகிறார்கள். அவர்கள் நட்பாகவும் தொழில்முறை ரீதியாகவும் தோன்றினாலும் அவர்கள் பெரும்பாலும் பதிவு செய்யப்படாதவர்கள், அத்துடன் சரியான பயிற்சி இல்லாதவர்கள். பல சந்தர்ப்பங்களில் வேலை மோசமாக செய்யப்படுகிறது. மேலும் வசூலிக்கப்படும் விலைகள் மிக அதிகம். அண்மையில் மறுவண்ணம் தீட்டும் வேலைக்கு முப்பத்தி இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்குக்கும் அதிகமாக செலுத்த வேண்டிய நிலைக்கு ஒரு முதியவர் தள்ளப்பட்டமை தொடர்பான ஒரு சம்பவம் இதனை மேலும் சுட்டிக்காட்ட உதவுகிறது. இந்த மோசடிகள் பெரும்பாலும் வாட்டின் வடக்கு பகுதிகளில் பதிவாகின. ஆனால் அவை வேறு இடங்களில் எளிதில் பரவக்கூடும் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். நம்பகமான வட்டாரங்களினால் பரிந்துரைக்கப்பட்ட நிபுணர்களால் மாத்திரமே வேலைகளை செய்ய அனுமதிக்க வேண்டும் என்றும் வாசலில் வரும் ஒருவரை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்றும் காவல்துறை பரிந்துரைக்கிறது. எந்த ஒரு வேலைக்கும் ஒப்புக்கொள்வதற்கு முன்பு அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் அல்லது வணிக பதிவு விவரங்களை கேட்கவும் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். ஏதாவது சந்தேகத்துக்குரியதாக உணர்ந்தால் சேவையை மறுத்துவிட்டு சம்பவத்தை காவல்துறையிடம் புகார் அளிப்பது நல்லது. நிர்வாகத்தில் தகவல் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான புதிய சட்டத்தின் முதல் வாசிப்பை ஆர்கோ மாகாணத்தின் கிராண்ட் கவுன்சில் அண்மையில் நடத்தியது. சைபர் தாக்குதல்களுக்கு எதிராக மாகாண மற்றும் நகராட்சிகளின் தகவல் தொழில்நுட்ப அமைப்புகளை சிறப்பாக பாதுகாப்பதே இந்த சட்டத்தின் நோக்கம். இந்த முன்மொழிவு பொதுவாக அனைத்து நாடாளுமன்ற குழுக்களாலும் நேர்மறையாக பெறப்பட்டு எந்த விதமான எதிர்ப்பு வாக்குகளும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அரசாங்க கவுன்சிலின் கூற்றின்படி அத்தகைய சட்டத்தின் தேவை தெளிவாக உள்ளது. மாகாணத்தில் தகவல் பாதுகாப்பின் தற்போதைய அமைப்பில் இடைவெளிகளும் பலவீனங்களும் உள்ளன. முக்கியமான தரவுகளை இனி பாதுகாப்பான முறையில் பூட்டி வைக்க முடியாத காலகட்டத்தில் நவீன மற்றும் விரிவான பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவைப்படுகின்றன. இந்த புதிய சட்டம் பல்வேறு நடைமுறைகளை அறிமுகப்படுத்துவதோடு தெளிவான விதிகள் மூலம் சிறப்பாக பாதுகாக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.